வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் கோவில், அந்த கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இடம் திருமாணிக்குழி, கடலூரில் இருந்து பண்ருட்டி பாலூர் வழியாக செல்லும் பாதையில் கடலூரில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவந்திபுரத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மூலவர் ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர், ஸ்ரீ உத்த விநாயகர், ஸ்ரீ மாணிக்கவரதர், நாயகி ஸ்ரீ அம்புஜாகினி, ஸ்ரீ உத்த விநாயகி, ஸ்ரீ மாணிக்கவள்ளி. தீர்த்தம் ஸ்வேதா மற்றும் காடிலம் ஆறுகள். இது 276 தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். நடுநாட்டில் உள்ள 17வது ஸ்தலமாகும். இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான் ஒரு சுயம்பு மூர்த்தியாக வெளிப்பட்டவர். 1008 புகழ்பெற்ற சிவக்கோயில்களில் இந்த கோயில் முதன்மையானது என்று கூறப்படுகிறது. கிழக்கு நோக்கிய இந்த கோயிலில் 3 பிரகாரங்கள் உள்ளன. அவை 5 நிலை பிரதான கோபுரத்துடன் உள்ளன. தல வரலாறு. இந்த கோயில் காடிலம் நதியின் தெற்கு கரையிலும் கேப்பர் மலையின் அடிவாரத்திலும் அமைந்துள்ளது. இந்த கோயில் பண்டைய பேரரசர்களான திரிசங்கு மற்றும் ஹரிச்சந்திரரால் புதுப்பிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. சோழ மன்னர்களின் காலத்திலும் இது மேம்படுத்தப்பட்டது. இந்த இடத்தின் வரலாற்று பெயர்கள் வாமனபுரி, இந்திரலோகம் மற்றும் பீம சங்கம சேஸ்திரம். புராணக்கதை. இந்த கோயிலின் புராணக்கதை மகாவிஷ்ணுவையும் புகழ்பெற்ற விஷ்ணு பக்தரான பிரகலாதனின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தியையும் உள்ளடக்கியது. மகாபலி தனது முந்தைய பிறவியில் ஒரு எலியாக இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோயிலின் கருவறையில் இருந்த விளக்கிலிருந்து நெய்யை சாப்பிட்ட போது அது தற்செயலாக விளக்கின் திரிகளை உயர்த்தியது. அது எரியவிருந்த நேரம் எலி கோயில் ஒரு விளக்கை ஏற்றியதில் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் எலி அசுர மன்னர்களின் குடும்பத்தில் மீண்டும் பிறக்கும் என்று வரம் அளித்தார். இப்படித்தான் மகாபலி சக்கரவர்த்தி உருவானார். மகாபலி இயல்பிலேயே மிகவும் தர்ம குணம் கொண்டவர். உதவி தேவைப்படும் எவருக்கும் உதவி செய்ய அவர் தயாராக இருப்பவர். தேவலோக தேவர்கள் அவர் மீது மிகுந்த பொறாமை கொண்டு அவரை வீழ்த்த மகாவிஷ்ணுவின் உதவியை நாடினர். மகாபலி கொல்ல மகாவிஷ்ணு வாமன பிரம்மச்சாரியின் அவதாரத்தை எடுத்தார். வாமனர் மகாபலியிடம் 3 அடி நிலம் கேட்டு அணுகினார். அதை அவர் உடனடியாக வழங்கினார். பின்னர் மகாவிஷ்ணு தனது திருவிக்ரம அவதாரத்தை எடுத்து தனது ஒரு அடியால் முழு பூமியையும் அளந்தார். அவரது இரண்டாவது அடி முழு இடத்தையும் மூடியது.
பின்னர் அவர் மகாபலியிடம் மூன்றாவது அடிக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். வேறு வழியில்லாமல் மகாபலி பணிவுடன் தனது தலையை வணங்கினார். அவரது பக்தியால் மகிழ்ச்சியடைந்த மகாவிஷ்ணு அவரை பாதாள உலகத்திற்கு தள்ளி அவரை சிரஞ்சீவிகளின் ஒருவராக, அழியாதவர்களின் ஒருவனாக ஆக்கினார். மகாவிஷ்ணு பிரம்மச்சாரியான இந்த இடத்திற்கு வந்து தனது வாமன அவதாரத்தின் முடிவில் தனது பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து விடுபட சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. வாமனன் சிறிய உருவம் கொண்டவனாக இருந்ததாலும் அவரால் சிவபெருமானின் முகத்தை காண முடியாததாலும் சிவபெருமான் ஒரு சிறிய வடிவத்தை எடுத்து ஒரு குழிக்குள் தோன்றி மகாவிஷ்ணு தன்னை வணங்க உதவினார். மகாவிஷ்ணு இங்கு இறைவனை பிரம்மச்சாரியாக வணங்கியதாலும் இறைவன் ஒரு குழிக்குள் தோன்றியதாலும் இந்த இடம் திருமாணிக்குழி என்று பெயர் பெற்றது. இங்குள்ள இறைவன் ஸ்ரீ மாணிக்க வரதர் என்றும் புகழ்படுகிறார். மகாவிஷ்ணு எப்போதும் இங்கு சிவனை வழிபட்டு வருவதாக நம்பப்படுகிறது. தனது வழிபாட்டிற்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது என்றும் அவர் சிவபெருமானிடம் வேண்டினார். சிவபெருமான் தனது சிவகானங்களில் ஒருவரான குபேர பீம ருத்ரனை இந்த இடத்தில் தங்கி ஒரு பாதுகாப்பு திரையை அமைத்து மகாவிஷ்ணுவின் எந்த தலையீட்டையும் பாதுகாக்கும்படி கேட்டார். சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் பாவங்களையும் நீக்கினார். குபேர பீம ருத்ரரிடம் முதலில் பூஜை செய்து அவரது அனுமதியை பெற்று பின்னர் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது என்று குறிப்பிடத்தக்கது. குபேர பீம ருத்ரரின் உருவத்தை சிவபெருமானுக்கு முன்னால் உள்ள திரையில் காணலாம். ஒவ்வொரு ஆரத்திக்கு பிறகும் இந்த திரை மூடப்படும். இந்த நடைமுறை இந்த கோயிலுக்கு மட்டுமே உரியது. இந்த இடத்துக்கு தொடர்புடைய மற்றொரு புராண கதை என்னவென்றால், சிவபெருமான் வட இந்திய வணிகரான அத்திரியை திருடர்களிடமிருந்து காப்பாற்றினார். எனவே இங்குள்ள இறைவன் ஸ்ரீ உதவி நாயகர் என்றும் பார்வதி தேவி ஸ்ரீ உதவி நாயகி என்றும் புகழ் பெற்றனர். இந்த இடம் முன்னர் உதவி என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் இது குறிப்பிடப்பட்டு உள்ளது. புனித திருஞான சம்பந்தர் இந்த கோவிலை பற்றிய தனது பாடலில் இந்த இடத்தை உதவி மாணிக்குழி என்றும் குறிப்பிட்டு உள்ளார்.
மற்றொரு புராணக் கதையின்படி இந்த கோயில் சூரிய பகவான் சிவபெருமானுக்கு தனது பூஜைகளை செய்வதற்காக எழுப்பப்பட்டது. காடிலம் நதி மகாலட்சுமி தேவியின் அருளை குறிக்கிறது. சரஸ்வதி தேவி ஸ்வேதா நதியின் வடிவத்தில் பாய்கிறாள். திருமாணிக்குழி இந்த இரண்டு நதிகளின் சங்கம புள்ளி என்று நம்பப்படுகிறது. வாமனபுரீஸ்வரர் மற்றும் அம்புஜாட்சினி சன்னதிகளை தவிர செல்வ விநாயகர், உதவி விநாயகர், முருகன் மற்றும் அவரது துணைவியர்களான பாலசாந்தா லிங்கோத்பவர், விஷ்ணு சித்தர் லிங்கம், 63 நாயன்மார்கள், பஞ்சாம மூர்த்திகள், 4 சப்தயுக மூர்த்திகள், மாட வீதிகள், மகரிஷி மார்க்கண்டேயர், திருநாவுக்கரசர், சட்டநாதர், கஜலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகம், பைரவர், சூரியன், சந்திரன் ஆகியோரை தரிசிக்கலாம். இங்குள்ள சிவபெருமான் எப்போதும் பார்வதி தேவியுடன் சிவசக்தி என்ற பெயரில் இருப்பதாக நம்பப்படுகிறது. கருவறையே சிவபெருமானின் படுக்கையறையாக கருதப்படுகிறது. பூசாரியின் உதவியின்றி இறைவனை தரிசனம் செய்ய முடியாத ஒரே சிவன் கோயில் இதுதான். திரையை அகற்றியவுடன் பக்தர்கள் 2 நிமிடங்கள் மட்டுமே இறைவனை வணங்கலாம். தல புராணத்தின்படி இந்த 2 நிமிட வழிபாடு 12 நாட்கள் சிவபூஜை செய்வதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இந்த தரிசனம் ஒரு பிரதோஷ நாளில் நடந்தால் அது சிதம்பரத்தில் 3 முறையும், திருவண்ணாமலையில் 8 முறையும், காசியில் 16 முறையும் வழிபடுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. இந்த கோயில் அதன் 3 முக்கிய பண்புகளான மூர்த்தி, ஸ்தல மற்றும் தீர்த்தம், இறைவனின் மகிமை, நிலத்தின் புனிதத்தன்மை மற்றும் மங்களகரமான கோயில் தீர்த்தம் ஆகியவற்றிற்காக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் வாமன அவதாரம் மற்றும் மகாபலி சக்கரவர்த்தி தொடர்பான புராணக் கதை கருவறையின் முன் வாசல் சுவரில் அழகாக செதுக்கப்பட்டு உள்ளது. பார்வதி தேவி தனது கைகளில் 2 பூக்களை ஏந்தியுள்ளார், தாமரை மற்றும் நீலோத்பலா. இங்குள்ள தேவியை வழிபட்டால் தங்கள் துயரங்கள் குறையும் என்று பக்தர்களின் நம்பிக்கை. சிவபெருமானின் சன்னதிக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் உள்ள 4 தூண்கள் 4 வேதங்களை குறிக்கின்றன என்று தலப்புராணம் கூறுகிறது. அடுத்த மண்டபத்தில் 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களை குறிக்கின்றன. தாழ்வாரங்களில் உள்ள 28 தூண்கள் 28 ஆகமங்களை குறிக்கின்றன. இங்குள்ள தட்சணாமூர்த்தியை நாக தேவர்களை வழிபட்டதாகவும் அவரது சொற்பொழிவுகளால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் தல புராணம் கூறுகிறது. திருக்கடையூர் செல்வதற்கு முன்பு மார்க்கண்டேயர் இங்கு வந்து இறைவனை வழிபட்டதாகவும் நம்பப்படுகிறது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இந்த கோயிலின் முருகனை புகழ்ந்து பாடியுள்ளார். இந்த கோயிலின் ஸ்தல விருட்சம் கொண்டரை மரம் மிகவும் பழமையானது மற்றும் முந்தைய யுகங்கள் மூலம் இருந்ததாக கூறப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இங்கு வந்து அம்புஜாட்சினி தேவியை வழிபடுகிறார்கள். இந்த வழிபாட்டில் ஒரு நடைமுறையும் உள்ளது. பக்தர்கள் அமாவாசை நாளில் ஈரமான ஆடைகளுடன் 11 முறை சன்னதியை சுற்றி வர அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் நெய்வேத்தியம் என்று வெண்ணெய் படைத்து 45 நாட்கள் உட்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த கோவிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள்: தமிழ் மாதம் புரட்டாசியில் நவராத்திரி, மாசியில் சிவராத்திரி, கார்த்திகையில் ரோகிணி தீப பிரம்மோற்சவம். பிரம்ம உற்சவத்தின் போது கோயிலுக்கு எதிரே உள்ள ஒரு மலையின் ஒரு தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மலை ஜோதிகிரி அல்லது ரத்னகிரி என்று அழைக்கப்படுகிறது. ரோகிணி நட்சத்திரத்தன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்கிறார்கள். இது திருவண்ணாமலை கோயிலில் பௌர்ணமி நாட்களில் நடைபெறும் கிரிவலத்தை போன்றது. பிரதோஷமும் தொடர்ந்து கடைபிடிக்கப்படுகிறது. இத்தலத்தில் விநாயகருக்கு எதிரில் மூஷிக வாகனம் இல்லை. மேலும் இங்குள்ள தட்சணாமூர்த்தி நாகத்தை கையில் ஏந்திய நிலையில் வித்தியாசமான தோற்றத்துடன் காட்சியளிக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இங்கு தட்சணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபட்டால் ராகு கேது தோஷம், சர்ப்பதோஷம் போன்றவற்றை நீங்கும். துர்க்கையின் பாதத்திற்கு கீழ் எருமை தலைதான் எல்லா கோவில்களிலும் இருக்கும். ஆனால் வாமனபுரீஸ்வரர் கோவிலில் துர்க்கை கையில் கரம் திரும்பி உள்ளதோடு கதாயுதமும் தாங்கி தாமரை பீடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பது சிறப்பாகும். பூர்வ ஜென்ம பகை, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்ய வாமனபுரீஸ்வரருக்கு பரிகாரம் செய்தால் அனைத்தும் நீங்கும். பிரதோஷத்தன்று சாமியை தரிசித்தால் 16 முறை காசியை உள்ள இறைவனையும், 8 முறை திருவண்ணாமலையில் உள்ள ஈசனையும், 3 முறை சிதம்பர நடராஜரையும் தரிசித்த பலன் கிடைக்குமாம். அதே தினத்தில் நந்தியை தரிசித்தால் எல்லா சிவன் கோவில்களுக்கும் 3 முறை சென்று வந்த பலன் கிடைக்கும் என்பது பெரியவர்களின் கூற்றாகும். இந்த கோவில் பிரம்ம ஸ்தலத்தில் 5வது இடமாகவும் ருத்ரஸ்தலத்தில் 7வது இடமாகவும் உள்ளது. இங்குள்ள இறைவன் வாமனபுரீஸ்வரர், உதவி நாயகர் மாணிக்கவரதர் அருள் புரீஸ்வரர் என்றும், அம்மை அம்புஜாட்சி உதவி நாயகி மாணிக்கவள்ளி ஞானாம்பாள் என்றும் போற்றி வணங்குகிறார்கள். பிரசித்தி பெற்ற இத்தலத்தில் உள்ள ஈசனை வழிபட்டால் காசிக்கு சென்ற புண்ணியம் கிடைக்கப் பெறும்.